சந்திப்பு. வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு சந்திப்பு நிகழ்ச்சியோடு சந்தித்துக் கொள்கின்றோம். இன்றைய சந்திப்பு நிகழ்ச்சியில் தற்பொழுது ஐநாவை நோக்கி மனிதநேய ஈருருளி போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. தமிழின அழிப்புக்கு நீதி கேட்டு இந்த போராட்டம் கடந்த 28/8/2025 லண்டனில் ஆரம்பிக்கப்பட்டு நெதர்லாந்து கூடாக தற்பொழுது பெல்ஜியத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த போராட்டத்திலே பங்கெடுத்திருக்கின்ற மனிதநேய போராளிகளைத்தான் நாங்கள் இந்த சந்திப்பு நிகழ்ச்சி கூடாக இணைத்திருக்கின்றோம். அதிலும் குறிப்பாக மகளிர் அமைப்பைச் சேர்ந்த பெண்கள் இருவரை இணைத்திருக்கின்றோம். அவர்கள் இருவரையும் இந்த நிகழ்ச்சி கூடாக நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எந்த நாட்டு மகளிர் அமைப்பில் பணியாற்றுகின்றீர்கள், எவ்வளவு காலம் பணியாற்றுகின்றீர்கள் போன்ற விடயங்களை அறிமுகம் செய்துவிட்டு நாங்கள் தொடர்ந்து பேசிக்கொள்ளலாம். முதலில் சகோதரி ரஞ்சி அவர்களை குறிப்பிடுங்கள்.
நான் நெதர்லாந்து தேசத்துல இருக்கிறேன். என்னுடைய பணிக்கு இப்ப சிறிது காலமாகத்தான் நான் இங்க வந்த ஆண்டு காலத்திலிருந்து எங்களுடைய பங்களிப்பு இருந்ததை தவிர இப்ப கொஞ்ச காலமாக தான் அந்த மகளிர் பணிக்குள்ள இருந்து என்னுடைய சேவைகளை நான் இயன்ற வரைக்கும் செய்கிறேன்.
ஆமாம், அதாவது தாயகத்திலே களத்திலே ஆண்களுக்கு நிகராக பெண்கள் எல்லா விதமான போராட்டங்களிலும் பங்கெடுத்தார்கள். புலம்பெயர்ந்த நாடுகளிலும் ஆண்களுக்கு நிகராக எல்லா வகையான போராட்டத்திலும் பெண்கள் பங்கெடுத்து வருகின்றார்கள். இந்த ஈருருளி போராட்டத்திலும் நீங்கள் இணைந்து தொடர்ச்சியாக தமிழின் அழைப்புக்கு நீதி கோரி ஈருருளி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றீர்கள். இந்த போராட்டத்தில் நீங்கள் ஈடுபடுகின்ற போது உங்களுடைய உணர்வுகள் எப்படி இருக்கின்றது?
ஒரு பக்கம் சொல்ல முடியாத வலிகள், வேதனைகள், நாங்கள் நடந்து வந்த பாதைகள், இழந்தவைகள், இவ்வளவு காலமும் மற்றவர்கள் பங்கு பெற்றும் போது எங்களுக்கு நாங்கள் அதை பற்றி சிந்திக்காமல் யோசிக்காமல் இருந்தோம். இன்றைய இந்த 3 நாட்களும் நானும் அந்த களத்தில் இறங்கி போகும்போதுதான் எங்களுக்கு கூடுதலாக அந்த வலி, நாங்கள் இழந்த இழப்புக்கள், இடையில எங்களுக்கு ஆட்கள் சந்திச்சோ எங்களை பற்றி கேட்கறதுக்கோ இந்த சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட தூரம் போன 2ஆம் நாட்கள் நாங்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போட்டு ஊடாக போகணும். அங்கு நான் இந்த தேசத்து நபர் 3 பேரை சந்தித்தேன். அவர்கள் என்னிடம் கேட்கும் போது நான் எங்களுடைய நாட்டில் நடந்த சம்பவங்களை சொல்லும் போது அவர்களே திகைச்சு, உங்களுக்குள் இவ்வளவு இழப்புகள் வலிகளா, அதுக்காகவா நீங்கள் இப்படி போராடுறீர்கள் என்று நாங்கள் உண்மையாகவே பெருமைப்படுகிறோம் என்று அந்த மூவர் சொன்னதிலிருந்து என்ன நாங்கள் இவ்வளவு காலமும் இதை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் பங்கு பெற்றாமல் செய்யாமல் விட்டுட்டோமோ என்ற ஒரு குற்ற உணர்வு எனக்குள்ளேயே உண்மையாவே வந்துச்சு.
எங்களுடைய தேசத்தில் இருக்கிற மக்கள் உண்மையாகவே அந்த நாட்டு சூழ்நிலை காரணமாக போராட முடியாது. ஆனால் இந்த தேசத்தில் எங்களுக்கு உண்மையாகவே எந்த குறையும் இல்லை, எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது. நாங்கள் சட்ட ரீதியாக நாங்கள் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் போது இந்த அரசாங்கமும் ஏற்றுக்கொள்ளும், எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்துகளும் வராமல் பாதுகாப்பார்கள். மற்றது எங்களுக்கு உண்மையா உணவு எந்த ஒரு குறையும் இல்லாமல் இருக்கும் பொழுது ஏன் எங்கள் மக்கள் இத உணர்வு பூர்வமாக இந்த போராட்டத்துல கலந்து கொள்ளக்கூட அவர்களுக்கு மனமில்லாமல் இருக்கிறார்கள்? உண்மையில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன் என்னவென்றால், ஒரு குடும்பத்தில் ஒருவராவது இந்த போர் யுத்த காலத்துல பாதிக்கப்படாத குடும்பமே இல்லவே இல்லாமல் இருக்காது. ஆனால் அவர்களுக்கு கூட ஏன் அந்த உணர்வுகள் தங்களால முடியாவிட்டாலும் நாங்கள் ஒன்று கூடும்போது அந்த இடத்திலேயோ எங்களுக்கு ஒரு ஆதரவையோ தர ஏன் முடியாமல் இருக்கிறது என்றது உண்மையாவே மனசுக்கு அவ்வளவு வேதனையாகத்தான் இருக்கிறது.
உண்மையிலே நெதர்லாந்து மகளிர் அமைப்பிலே ஒரு செயற்பாட்டாளர் இருக்கின்ற நீங்கள் ஈருருளி போராட்டத்துக்கூடாக தமிழின் அழைப்புக்கு நீதி கேட்டு பயணித்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் குறிப்பிட்டீர்கள், அதாவது வெளியிலிருந்து பார்க்கின்ற போது இந்த போராட்டத்தினுடைய தாற்பயம் தெரியவில்லை, இப்போது இணைந்து ஒரு செயற்பாட்டாளராக பயணிக்கின்ற போதுதான் அதனுடைய தாற்பயம் தெரிகின்றது என்று குறிப்பிட்டீர்கள். உண்மைதான். நாங்கள் எப்பொழுதுமே வெளியிலிருந்து பார்க்கின்ற போது எங்களுக்கு அந்த போராட்டத்தினுடைய வலி, அந்த போராட்டத்தினுடைய வலிமை சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் தான் இருக்கும். நாங்களும் அந்த களத்திலே ஒரு செயற்பாட்டாளராக இணைகின்ற போதுதான் அதனுடைய ஆழமும் அதனுடைய அர்த்தமும் நிச்சயமாக புரியும். அந்த வகையில் நாங்கள் அடுத்த சகோதரி, இன்னொரு சகோதரி இந்த போராட்டத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார். நான் நினைக்கின்றேன் யசோதா நினைக்கின்றேன். வணக்கம் சகோதரி, உங்களை அறிமுகப்படுத்திவிட்டு தொடர்ந்து நாங்கள் பேசிக்கொள்ளலாம். நீங்கள் எங்கிருந்து போராட்டத்தோடு இணைகின்றீர்கள்?
நான் நெதர்லாந்து நாட்டிலிருந்து இந்த போராட்டத்தில் இணைந்து கொள்கிறேன். நாங்கள் நீண்ட காலமாக இந்த ஈருருளி பயணத்துல பயணிக்கின்றோம். நான் இப்ப ஈருருளி ஓடாவிட்டாலும் அதை செயல்பாடுகளுக்கு உறுதுணையாக இருந்து வருகிறேன். ஆனால் மக்களின் பங்களிப்பு இங்கே உள்ளவர்களுடைய குறைவாக இருந்தாலும் நாங்கள் விடாமல் எங்கள் நாட்டில் உள்ள மக்களின் வலிகளை உணர்ந்து நாங்களும் இங்கு செயலாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த வகையில நான் ரஞ்சி அக்கா கணக்க சொல்லிட்டான்னு நினைக்கிறேன். நான் வெளியமா சொல்ல தேவையில்லை. ஆனால் இந்த நாட்டுல எல்லா வசதிகளும் இருந்தும் எங்களை மக்கள் கணக்கில் அதில் பங்கு கொள்ளாமல் இருப்பது கொஞ்சம் எங்களுக்கும் கொஞ்சம் வருத்தம் அளிக்கின்றது. ஆனால் அடுத்த அடுத்த இதுகளில் அவர்களும் புரிந்து கொண்டு வருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம்.
அதாவது எதிர்வருகின்ற 15/9/2025 அன்று ஐநா முன்றலிலே மாபெரும் கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற இருக்கின்றது. இந்த போராட்டத்தை நோக்கித்தான் இந்த கவனஈர்ப்பு போராட்டம் அல்லது ஈருருளி கவனஈர்ப்பு போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த போராட்டத்திலே, அதாவது ஐநாவிலே நடைபெறுகின்ற போராட்டத்திலே மக்களுடைய பங்களிப்பு எவ்வாறு இருக்க வேண்டும் என்று நீங்கள் ஒரு மனிதநேய ஈருருளி போராளியாக சொல்ல விரும்புகின்றீர்கள்?
மக்கள் நிறைவாக வர வேண்டும். ஏனென்று சொன்னால் இங்கே எல்லா நாடுகளிலும் அதற்காக சட்டத்திட்டத்திற்கு அமையத்தான் இங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனபடியினால எந்த இதுவும் இல்லை. நாங்கள் நாட்டுக்கு போவேணும் என்ற ஒரு இதற்காக அங்க உள்ள மக்கள் இன்றைக்கும் செம்மணியை பார்த்தீங்கன்னா இவ்வளவோ இது இதன்னு ஒன்றிருக்கிறோம், இவ்வளவோ பேர் காணாமல் ஆக்கப்பட்டு இன்றைக்கும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு அவர்களுடைய பிள்ளைகள் இருந்திருந்தால் இவ்வளவு வறுமையோ ஏதுமே இருக்காது. ஆனால் இன்று அவையர்களை துளைத்து விட்டு அந்த தாய் தந்தையர் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இங்கே சுகபோகம் வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாடுகள் எங்களை நல்ல வசதியாக வைத்திருக்கிறது. ஆனபடினாலே அந்த மக்களுக்கு ஒரு அளவாவது நீதி கிடைக்கிறதுக்கு நாங்கள் எங்களுடைய சிறிய நேரத்தை அதுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டது போன்று நாங்கள் போராடாமல் இருக்க முடியாது. நாங்கள் போராடினால்தான் தாயகத்தில் இருக்கின்ற எங்களுடைய மக்களையும் எங்களுடைய மண்ணையும் பாதுகாக்க முடியும் என்பதன் அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து போராடியாக வேண்டும். இந்த போராட்டத்துக்கூடாக எங்களுடைய உரிமைகளை வெல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. எங்களுக்கு இன்னும் ஒன்றும் கிடைக்கவில்லை என்று நாங்கள் சோர்ந்து போகாது தொடர்ச்சியாக நாங்கள் முன்னேறி முன்னேறி எங்களுடைய அரசியல் உரிமைகளை பெற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். அந்த வேளை அந்த போராட்டத்துக்கான அடித்தளமாக தொடர்ச்சியாக மனிதநேய ஈருருளி போராட்டம் நடைபெற்று வருகின்றது. இந்த போராட்டத்திலே நீங்களும் பங்கெடுத்து பங்காளிகளாக, மனிதநேய போராளிகளாக இந்த போராட்டத்தை வலுப்படுத்தி வருகின்றீர்கள். அந்த வகையிலே எமது Tamil Murasam வானொலியின் சார்பில் எமது மனமார்ந்த பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நீங்கள் தொடர்ந்தும் எந்தவித நோய் நொடியின்றி சுகமான பயணத்தை ஐநாவை நோக்கி முன்னெடுக்க எங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் நாங்கள் இன்னொரு சந்தர்ப்பத்திலே இணைந்து கொண்டு பேசிக்கொள்ளலாம். இணைந்து கொண்டு அந்த மனிதநேய ஈருருளி போராட்டம் தொடர்பான கருத்துக்களை எம்மோடு பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி இருவருக்கும்.
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி.
நேயர்கள் இதுவரை கேட்டது சந்திப்பு.